ரஜினிகாந்தை சந்தித்து பேசும் தவெக விஜய். விஜய் அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளார். கட்சி தொடங்கி ஒரு வருடத்தில் விஜய்க்கு முக்கியமான 2 சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. அந்த சிக்கல் மூலம் விஜய்க்கு சில ஆலோசனைகளை டெல்லி வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய்க்கு எதிராக கரூர் வழக்கு உள்ளது. இந்த வழக்கு விஜய்க்கு தான் சிக்கல். விஜய் கூட்டத்திற்கு தாமதமாக வந்தார், மிக லேட்டாக கூட்டத்திற்கு வந்தது. விஜய் அமைதியை தூண்ட வேண்டும் என்று நினைக்காமல் கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற திட்டம் இருப்பது போல வீடியோ போட்டார். இதெல்லாம் கோர்ட்டில் அவருக்கு கடுமையாக எதிராக திரும்பும். விஜய் நடித்த 2015ஆம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான SKD ஸ்டூடியோவை சேர்ந்த PT Selvakumar மற்றும் ஷிபு ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட 16 கோடி ரூபாய் ஊதியத்தை தவிர 4 கோடியே 93 லட்சம் ரூபாயை ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்களை காட்டின. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் வருமான வரித்துறையில் விதிக்கப்பட்ட 1 கோடியே 50 லட்சம் ரூபாய் அபராதத்தை எதிர்த்து தொடுத்த வழக்கை வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. 2015 2016 நிதியாண்டில் 15 கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை தாமாகவே முன்வந்து தெரிவிக்காததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த வழக்கும் விஜய்க்கு எதிராக உள்ளது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு முக்கியமான சில ஆலோசனைகளை வழங்கி வருவதாக டெல்லி அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 48 நேரமாக பாஜகவின் டாப் தலைவர்கள் சிலர் விஜயுடன் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல்கள் வருகின்றன. பாஜக கூட்டணியில் இருக்கும் நடிகர் ஒருவருக்கு விரைவில் விஜயுடன் ஆலோசனை செய்ய உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. மேலும் முக்கியமாக ரஜினிகாந்தை சந்திக்கவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. பாஜக தலைவர்களுடன் நெருங்கிய நட்பில் ரஜினிகாந்த் இருக்கிறார். விஜயும் அவரிடம் சென்று ஆலோசனைகளை பெறவும் அவரிடம் உருக்கமாக பேசவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. கரூர் சம்பவம் நடந்த அன்றே தன்னுடைய இரங்கலை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தெரிவித்து இருந்தார். ஏற்கனவே ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும் நிலையில் ரஜினியுடன் விஜய் சந்திப்பு ஏற்பட்டால் அரசியல் களத்தில் பெரும் அதிர்வை உருவாக்கும். இதனால் விஜய் ரஜினியை சந்திப்பு விரைவில் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.